ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் channel. இன்றைக்கி கார சட்னி தான் செய்ய போகிறேங்க. வாங்க வீடியோ போய் பார்க்கலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம், பூண்டு, காய்ந்த மிளகாய். காய்ந்த மிளகாய் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. தக்காளி ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டிருக்கோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு. இதை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ தாளிச்சு விட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்குறேங்க. இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிறேன் போட்டுடலாம். உடனே தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. நல்லா இது நல்லா எண்ணெயில் நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். ஏன்னா நம்ம எல்லாமே பச்சையாக அரைச்சிருக்கோம். சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, வரமிளகாய் இதெல்லாம் நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா அதில் நல்லா எண்ணெயில் நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், நல்லா ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா நல்லா வணக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம மிக்சிலேயே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா நல்லா அலசி ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.